Sirakadikka Aasai சீரியலில் ஸ்ருதி கிட்ட Meena கேட்ட கேள்வி, குடும்பத்துக்கு அதிர்ச்சி கொடுத்த Sathya அண்ட் Muthu-க்கு தெரிஞ்ச உண்மை. ஸோ இந்த மாதிரி இன்றைக்கான எபிசோடில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிற விஷயங்களை தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் முத்துவும் மீனாவும் ஸ்ருதி அண்ட் ரவியை மறுபடியும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரியா அவங்கள நேரடியாகவே சந்தித்து பேசுகிறாங்க. அதே நேரத்தில் மேலும் சில சுவாரஸ்யமான காட்சிகளுமே இன்றைக்கி நடந்துச்சு. ஸோ இன்னைக்கு எபிசோடோட ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்ருதி டப்பிங் பேசிகிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல மீனா அவங்கள பார்க்குறதுக்காக வந்திருக்கிறதா சவுண்ட் இன்ஜினியர் ஃபோன் போட்டு சொல்கிறாரு. அதுக்கப்புறமா வெளியே வந்த ஸ்ருதி கிட்ட மீனா கண்ணீரோட நீங்கள் ஏன் வீட்டுக்கு வரமாட்டீங்க இந்த மாதிரியா கேட்க, அதுக்கு ஸ்ருதி ஏன்னு உங்களுக்கு தெரியாதா இந்த மாதிரியா திருப்பி கேட்குறாங்க. உங்கள் ஹஸ்பண்ட் என் அப்பாவை அடிக்காமல் இருந்திருந்தா இவ்வளோ பிரச்சனையே இல்லை இந்த மாதிரியா சொல்ல, அதுக்கு மீனா அவர் அடித்தது தப்பு தான், அதை நான் நியாயப்படுத்த விரும்பலை, ஆனால் உங்கள் அப்பா என்னை எவ்வளோ அசிங்கப்படுத்தினாரு தெரியுமா இந்த மாதிரியா கேட்க, அதுக்கு ஸ்ருதி நீங்கள் செயினை எடுத்து பார்த்ததை தப்பாக புரிஞ்சிருப்பாரு, அதை நீங்கள் எடுத்து சொல்லி புரிய வச்சிருக்கணும் இந்த மாதிரியா சொல்ல, மீனா அங்கே என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அதோட உங்கள் அப்பா காலில் விழுந்து கூட நான் மன்னிப்பு கேட்குறேன் இந்த மாதிரியா சொல்ல, அதுக்கு ஸ்ருதி உங்கள் ஹஸ்பண்ட் பண்ண தப்புக்கு நீங்கள் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும் இந்த மாதிரியா கேட்க, அதுக்கு மீனா என்னால் தானே அவர் அடித்தார், அதனால் நானே மன்னிப்பு கேட்குறேன், நீங்கள் நம்ம வீட்டுக்கு வரணும், மாமா ரொம்ப ஆசைப்படுறாரு, நாம் எல்லாருமே ஒன்றா இருக்கணும்னு தான் அவர் நினச்சிக்கிட்டு இருக்கிறாரு, நல்ல முடிவாக எடுங்க இந்த மாதிரியா சொல்லிட்டு அங்கே இருந்து கிளம்புறாங்க. இன்னொரு பக்கத்தில் முத்து ரவியை சந்திச்சு ஏன் வீட்டுக்கு வர மாட்டேங்கிற, மாமியார் வீட்டுக்கு போனோமா வந்தோமான்னு இருக்கணும், அங்கேயே தங்கிட்டா எப்படி இந்த மாதிரியா கேட்க, அதுக்கு ரவி நான் மாமியார் வீட்டில் இல்லை இந்த மாதிரியா சொல்ல, அப்போது நீ எங்கே இருக்க இந்த மாதிரியா விசாரிச்சுட்டு இருக்கும்போது ரவியோட வேலை செய்கிறவன் இவன் இங்கே தான் வேலை பார்க்குறவங்க கூட தங்கியிருக்கான், ஏற்கனவே 5 பேர் ஒரு சின்ன ரூமில் தங்கியிருக்கோம், அவங்க கூட இவனும் தங்கியிருக்கான், எங்களுக்கு இடமே பத்த மாட்டுது இந்த மாதிரியா சொல்ல, அதை கேட்டு முத்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு. அதுக்கு முத்து உனக்கு வீடு இருக்குது, நீ எதுக்கு வெளியே தங்கணும், நீ வீட்டுக்கு வாடா, உன் பொண்டாட்டியை கூட்டிட்டு வா இந்த மாதிரியா சொல்ல, அதுக்கு ரவி ஸ்ருதி வராமல் நான் அங்கே வரமாட்டேன் இந்த மாதிரியா அவருமே அதிர்ச்சி கொடுக்குறாரு. அதுக்கு முத்து அப்பா நீ இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாரு, அதுக்காகவாச்சும் வீட்டுக்கு வாடா, நீ யோசிச்சு ஒரு முடிவெடு அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டு அவருமே அங்கிருந்து கிளம்பிடுறாரு. அடுத்த கட்டத்தில் மீனா தன்னுடைய வீட்டில் நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே சொல்லிக்கிட்டு இருக்க, அதுக்கு Sathya அவர் பண்ணினது தப்பு தானே, அவர் தான் போய் மன்னிப்பு கேட்கணும், அப்போதான் ஸ்ருதி உங்கள் வீட்டுக்கு வருவாங்க இந்த மாதிரியா சொல்லி தரக்குறைவாக பேசுகிறாங்க. அதுக்கு மீனாவோட அம்மா இத்தனை பிரச்சனைக்கு காரணமே நீ தான், நீ அவர் பைக்கை திருடினதை சொல்லி தானே இப்போ வரைக்குமே மீனாவை அசிங்கப்படுத்துகிறாங்க அந்த வீட்டில் இந்த மாதிரியா திட்ட, அதுக்கு Sathya பணம் இல்லாமல் தான் நான் அந்த வீட்டில் அசிங்கப்படுத்துகிறாங்க, ஏன் யாரும் தப்பே பண்ணலையா, நான் இந்த ஒரு தப்பு தானே பண்ணேன், அதுக்காக இப்போ வரைக்கும் அதை சொல்லிக்கிட்டே இருப்பாங்களா, நம்மக்கிட்டேயும் பணம் இருந்தால் இவங்க இதெல்லாம் சொல்ல மாட்டாங்க, நானும் சீக்கிரமாக பணம் சம்பாதிக்கிறேன் இந்த மாதிரியா சொல்லிட்டு வீட்டிலேருந்து கோவமாக கிளம்பி போக, Meena, அம்மா, தங்கச்சி எல்லாருமே இவரோட நடவடிக்கை சரியில்லை அப்படிங்கிற மாதிரியா புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்த கட்டத்தில் டப்பிங் பேசி முடிச்சதும் பசிக்குதுன்னு சொல்லிட்டு ஸ்ருதி ரவி வேலை பார்க்குற ரெஸ்டாரண்ட்டுக்கு ஃபோன் போட்டு chicken fried rice, chicken lollipop இந்த மாதிரியா ஆர்டர் போடுறாங்க. அதை கேட்டு ரவியோட நண்பன் ரவி கிட்ட உன்னை பற்றி ஸ்ருதி எதுவுமே விசாரிக்கலை இந்த மாதிரியா சொல்ல ரவி பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாரு. அண்ட் இதோட இன்ன எபிசோடும் முடியுது. ஸோ நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம நாளை எபிசோடில் பார்க்கலாம்.